தன் மகள் மகளுக்குன்னு சொல்லி ஒரு சிறு தொகையை சேர்த்து வைக்க பழகுங்கள். நீர் நீரை சேர்க்கும், காசு காசை சேர்க்குங்கிற மாதிரி உங்கள் சேமிப்பு உங்களுக்கு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு வீட்டில் கணவரும் அவஸ்தைப்பட்டு மனைவியும் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது காலத்தின் கொடுமை. அது இந்த ஜூலையிலிருந்து விடுபட்டு உங்கள் வீட்டில் மருத்துவ செலவே படிப்படியாக குறையக்கூடிய தன்மையை இந்த மகர ராசிக்கு ஜூலை மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இந்த மனைவியோடைய உறவினர் வருகை உண்டு. அது விதமாக பூர்வீக சொத்து வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்போயோ எங்கேயோ இருந்தது நமக்கே தெரியாமையோ அல்லது நமக்கு தராமல் ஏதோ இருந்த சொத்துக்களுடைய பங்கும் இப்போ வருவதற்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நன்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சமீப காலமாக மந்த நிலையும் குழப்ப நிலையும் கோபமும் இருக்கும். இதெல்லாம் மாறி படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக 3 கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை 17ஆம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் 3 கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் 2024 வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஜூலை மாத பலன்களில் அடுத்து நாம் பார்க்க இருப்பது மகர ராசி.
சார் விட்டா போதுன்னு இப்படி இருக்குதே அப்படின்னு நீங்கள் புலம்பக்கூடிய விஷயம் வீண், வேஸ்ட். ஏன்னா மாத பலன்களில் சுபகிரகம் சுபத்துவத்தை கொடுக்க இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி, ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைய செலவுகள் இருந்தாலும் கூட சமீப காலமாக மகர ராசியில் பெரியவங்கெல்லாம் உடல்நிலையில் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருந்தீர்கள். இதெல்லாம் படிப்படியாக விமோசனம் ஆகும். எப்படா தேரப்போகிறோம், எப்படா சரியாகும் போகிறவங்களெல்லாம் எழுந்து நின்று நடந்து ஓடக்கூடிய அமைப்பை இந்த ஜூலை மாத கிரக நிலையில் கொடுக்கிறது. இந்த ஜூலை மாதத்தில் மகர ராசிக்கு ஆண்களுக்கு தொழிலில் பன்மடங்கு அபிவிருத்தி கொடுக்கும். பெரியவர்களுக்கு வேறு, ஆண்களுக்கு தொழில் சாணத்தை அபிவிருத்தி கொடுக்கும். கொஞ்ச காலமாகவே மந்த நிலையாக இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில் சுறுசுறுப்பு அடையும். ஆனாலும் ஆடி மாதம் டல்லு தானே, ஆழ்வார் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினைக்க வேணாம். கிரகச்சாரங்கள் சரியாக இருந்துச்சுன்னா எல்லா விதத்துலேயும் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். தன் மகள் மகளுக்குன்னு சொல்லி ஒரு சிறு தொகையை சேர்த்து வைக்க பழகுங்கள். நீர் நீரை சேர்க்கும், காசு காசை சேர்க்குங்கிற மாதிரி உங்கள் சேமிப்பு உங்களுக்கு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு வீட்டில் கணவரும் அவஸ்தைப்பட்டு மனைவியும் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது காலத்தின் கொடுமை. அது இந்த ஜூலையிலிருந்து விடுபட்டு உங்கள் வீட்டில் மருத்துவ செலவே படிப்படியாக குறையக்கூடிய தன்மையை இந்த மகர ராசிக்கு ஜூலை மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இந்த மனைவியோடைய உறவினர் வருகை உண்டு. அது விதமாக பூர்வீக சொத்து வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்போயோ எங்கேயோ இருந்தது நமக்கே தெரியாமையோ அல்லது நமக்கு தராமல் ஏதோ இருந்த சொத்துக்களுடைய பங்கும் இப்போ வருவதற்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நன்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சமீப காலமாக மந்த நிலையும் குழப்ப நிலையும் கோபமும் இருக்கும். இதெல்லாம் மாறி படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில் வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு போதும் போதும் பொறுத்தது அப்படின்னு சொன்னவங்களுக்கு திடீரென்று ஒரு யோக பலன், திடீரென்று ஒரு இடப்பெயர்ச்சி, திடீரென்று ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருவதாக இருப்பதால் இந்த ஜூலை முடிவதற்குள் உங்களுக்கு சந்தோஷமான செய்தி ஒன்று உங்களுக்கு காத்து கொண்டு இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக பொதுவாக அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகிறது, இரவு பொழுதில் போகிறத தவிர்த்து கொள்வது உத்தமம். டிரைவர் வச்சு போனாலும் கூட இரவு பயணத்தை குறைத்து கொள்ளுங்கள். கூடுதல் அம்சமாக உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்? சமீப காலமாக 3 மாதமாக தடங்கள் தாமதங்கள் ஏற்படுத்தி இருந்தக்கூடிய கிரகம் இனி பொருளாதாரத்தில் படிப்படியாக படிப்படியாக அபிவிருத்தியை கொடுக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஸோ இதை நடைமுறைப்படுத்துங்க. இது எல்லா வகையிலும் சிறப்பை கொடுக்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. ஆண்களுக்கு நோய் நொடிகள் நிவர்த்தி உண்டு. பெண்களுக்கும் சுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. விவசாய சம்பந்தப்பட்டதை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்தே நல்ல கிரக நிலைகள் நடைமுறைக்கு வர்றதுனால படிப்படியாக முன்னேற்றமும் ஏற்றமும் சீரும் சிறப்புமான ஒரு அமைப்பு உண்டு. ஆக மகர ராசியிலிருந்து சனி பகவான் மாறினாலும் கூட மகர ராசி சொந்த வீடாக இருந்து இந்த குருவோடைய அம்சமும் சனியோடைய அம்சமும் சிறு சிறு உபாதைகளை கொடுக்குமே என்ற மனநிலை உங்களிடம் இருந்து கொண்டு இருந்தது. இது ஜூலை மாதத்தில் கணக்கில் எடுக்கும் பொழுது அது முற்றிலும் மாறிப்பட்டு விபரீத ராஜயோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பாக இந்த ஜூலை மாதம் இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் நன்மை மிகுந்த மாதமாகவும் நற்பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாகவும் தன்னுடைய இலக்கை நோக்கி செய்யக்கூடிய அத்தனை செயலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாகவும் இந்த ஜூலை மாதம் நடைமுறைக்கு வருவதால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், கோபத்தை குறையுங்கள், பேச்சுவார்த்தையில் கடினமான உஷ்ணமான பேச்சை குறைக்கார்கள். கடந்த ஒரு வருட காலமாக நீங்கள் பட்ட அவஸ்தைக்கு வார்த்தைகளை கொட்டி இருப்பீர்கள். இனியாவது அந்த வார்த்தைகளை குறைத்து மௌனத்தை காத்து எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதமே எல்லாத்தையும் வளம் பெருகும். மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு தனி கிரக அமைப்பு பிறவியிலே உண்டு. அது சனீஸ்வரனுடைய வீடாக இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் போகட்டும். ஒரு காலமும் உங்களுடைய ஏச்சும் பேச்சும் பிறரை பாதிக்க வேணாம். அதனால் உங்களுடைய உடல்நிலைகள் தான் பாதிக்கப்படும் என்பதை இனிமையாவது உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாக 4 பேர் வளர்ந்தால் அந்த புண்ணியமே உங்களை பல விதத்தில் பாதுகாக்கும் என்று சொல்லி மகர ராசிக்காரர்கள் சதார்த்தமாக வணங்க வேண்டிய தெய்வம் முடிந்தால் திருநள்ளாறு சென்று வணங்கி கொண்டு வருவது, அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறது. இந்த சனீஸ்வரன் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் அப்படின்னு பேர். இந்த காக்கை பகவானை போய் ஒரு இடம் வணங்கிட்டு வர்றது. முடிஞ்சால் எள்ளு சாதம் நிவேதானம் பண்ணி தங்கள் வீட்டில் இருந்தே எள்ளு சாதம் செய்து போய், எள்ளு சாதம் செய்ய தெரியாதவங்க சாதத்தில் நல்லெண்ணெயை ஊற்றி அதை சனீஸ்வரனுக்கு படைத்துட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் அதை நிவேதானம் பண்ணால் அதிலே உங்களுக்கு யோக பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. இது நடைமுறைக்கு சாத்தியம். ஆக மகர ராசிக்காரர்கள், சார் எனக்கு சனி விலகிருச்சே சார், எதுக்கு நீங்கள் கும்பிட சொல்கிறீங்கன்னா, இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டேன், நீ வந்து திருப்பி வணங்குறியா போ அப்படின்னு சனி பகவான் வாரி வழங்கிட்டான்னா அவன் தர்ம வள்ளல், உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அப்படி ஒரு அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதற்குண்டான கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால தான் இந்த ஜூலை மாதம் இந்த குடும்பத்தோடு சென்று சனீஸ்வரன் சொல்லக்கூடிய காக்கை பகவானை வணங்குங்கள், அவனுடைய அருளை பெறுங்கள். அந்த எள்ளு சாதம் அல்லது நல்லெண்ணெய் சாதங்கத்தில் நல்லெண்ணெய் கலந்து நிவேதானம் பண்ணுங்கள். வளமான வாழ்க்கையும் வாழ்க்கையில் வெற்றியும் உங்களுடைய இலக்கும் கடன்காரர்கள் தொந்தரவு இல்லாமையும் இன்னுமே கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய இலக்கில் இருந்து பின்வாங்காத சூழ்நிலையும் சனீஸ்வரன் மனசு வைத்தாலே நடைமுறைக்கு வரும். எப்படி அவன் ஆயுள்காரனுக்கு முக்கியமோ அதே மாதிரி அவன் தொழில்காரனுக்கும் முக்கியமானவன். அந்த தொழில்காரனை திருப்திப்படுத்தினால் நம் தொழிலில் செழிப்பம் பெறலாம் என்ப தத்துவத்தை ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையில் உங்களுக்கு உணர்த்துவதால் நம் சேனலில் மட்டுமே இந்த மாதிரி ஒரு அரிய பெரிய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுங்கிறது மீண்டும் வலியுறுத்தி, சனீஸ்வரன் வழிபாடு மகர ராசிக்கு ஏற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் கடனை கட்டுக்குள் வைப்பதும் கடனை அடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தும் என்று சொல்லி மகர ராசிக்காரர்கள் ஜூலை மாதம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சனீஸ்வரனுடைய வழிபாடு முக்கியம் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.